அதனால்தான் நான் சொல்றேன், இந்த மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, வரவே கூடாது, வர விட மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டேன் இந்த anbumani ramadoss. இது நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. நம்முடைய மண்ணை யார் அழிச்சாலும் அவனை நான் எதிர்ப்பேன். நான் யார் இருந்தாலும் சரி அவனை நான் எதிர்ப்பேன். இங்க மண்ணையும் மக்களையும் யார் அழிச்சாலும் இங்க அங்க போய் முதல்ல நிற்பேன். இது நான் ஏதோ அரசியலுக்காகவோ நான் வசனம் பேச வரல. நான் இங்க உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்துறேன். நான் தினம் நீங்க விஷத்தை சுவாசிச்சிருக்கிறீங்க, விஷத்தை தண்ணி மூலமா உங்களுக்கு விஷத்தை குடிக்கிறீங்க. மண்ணில் விஷம் இருக்குது, தண்ணியில விஷம் இருக்குது, காத்துல விஷம் இருக்குது. ஆனா இது எவனாவது டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறானா? இது ஒரு கவர்மெண்ட் ஐயா, அது நடத்துறவங்க கட்ட பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. ஒரு கவர்மெண்ட் ஐயா, ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? தன் மக்கள் நல்ல கருதி, மக்கள் நல்லா இருக்கிறாங்களா? மக்கள் நல்லா இருந்தா நீ நல்லா இருப்ப. மக்களை பத்தி ஏதாவது கவலை இருக்கா அவங்களுக்கு? அரசாங்கத்துக்கு இல்ல. அவங்களுக்கு வேண்டியது காசு, லஞ்சம், பணம், டப்பு, துட்டு. இப்ப சில பேர் கேட்பாங்க, NLC எதிர்க்கிறான், இவன் தொழிலுக்கு எதிரானவன், வளர்ச்சிக்கு எதிரானவன், பொருளாதாரத்துக்கு எதிரானவன். ஐயா, நான் இவ்வளோ காரணம் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப இங்க கடையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, NLC டவுன்ஷிப்ல கொஞ்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சுத்தி நாங்க ஐயோ தொழில் பண்றோம், கடை வச்சிருக்கிறோம், NLCயில் கான்ட்ராக்ட் பண்றோம். இதெல்லாம் யார் பண்றது? நீங்க பண்றீங்களா? இங்க இருக்கிற மண்ணின் மைந்தர்கள் யாராவது பண்றீங்களா? இல்ல. நான் சொல்றேன், இங்க கடை வச்சிருக்கிறவங்க, இப்ப நான் சொன்னேன்ல, தினம் நீங்க விஷத்தை தான் நீங்க சுவாசிச்சிருக்கிறீங்க. யாருமே 50-60 வயசுல தாண்டறது கஷ்டம். இது ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், அவ்வளோ மோசமா இந்த NLC காரன் உங்களை நாசப்படுத்திட்டு, உங்க வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு, உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு இருக்கிறான். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். பாதரசம் மர்க்குரி இருக்கு. மர்க்குரியுடைய பெர்மிசிபிள் அமௌண்ட் என்னன்னா 0.05. இங்க எவ்வளவு தெரியுமா இருக்கு மண்ணுல? 278. 0.05 தான் பர்மிசிபிள் மர்க்குரி. ஆனா இங்க 278 இருக்குது. அப்போ எத்தனை மடங்கு அதிகமா? அதை பத்தி எந்த அமைச்சர், எந்த எம்எல்ஏ இங்க லோக்கல்ல இருக்கிறோம், யாராவது அரசாங்கம் எந்த கவலையாவது? இதைத்தான் நீங்க சுவாசிச்சு குடிக்கிறீங்க, அதுல தான் நீங்க விவசாயம் பண்றீங்க. அந்த விவசாயத்து பொருள்ல எல்லாமே நச்சு கலந்துருக்கு. இவன் எரிக்கிறான்ல நிலக்கரியை NLC காரன், அந்த நிலக்கரியில அங்க துவள்கள் வெளியில வருது இல்ல. இது சுத்தி வட்டாரத்தை மட்டும் இல்ல, தினம் நீங்க அதை தான் நீங்க சுவாசிச்சிருக்கீங்க. எனக்கு இங்க வரத்துக்கே பயமா இருக்கு.
ஏன்னா இங்க இருக்கிறது 1 மணி நேரம், 2 மணி நேரம். ஐயோ மூக்கு பிடிச்சிருந்தா வரணும். நீங்க எதை பத்தியும் தெரியாம நான் எங்க இருக்கிறேன்னா நான் டவுன்ஷிப்ல இருக்கிறேன். எவ்வளவு நாள் இருக்க போறேன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்றது நீங்க இப்ப சரி, நீங்க வாழ்ந்துட்டீங்க, உங்க பிள்ளைங்க வாழணும்ல நல்லா. உங்க பிள்ளைங்களுக்கு சொன்னார்ல கௌரி சங்கர் டாக்டர், அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்றேன், நானும் டாக்டர் தான். சின்ன குழந்தை சின்ன வயசுலேயே மூச்சு திணறல் ஏன் வருது? NLC காரன் தான். உங்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏன் வருது? NLC காரன் தான். கடல் நீர் உள்ள வாங்கிட்டு உப்பு நீர் வந்துடுச்சு, உங்க போர் போட்டா உப்பு நீர் வருது, ஏன் வருது? இந்த படுபாவி NLC காரன் தான். அவனுடைய சுயநலம் தான். நான் வந்து போராடலைன்னா இப்போ அதாவது 1956ல நிலம் கொடுத்தவங்க, இப்போ நம்ம தனவேல் IAS retire ஆயிட்டார். அவர் ஊர்லாம் இங்கே முதல் முதல்ல அவர் கிராமத்தை தான் அப்புறப்படுத்தினாங்க. அங்கே போய் விருதாச்சலம் பக்கத்தில் விஜயமா நகரம்னு ஒரு பகுதி, அங்கே போய் எல்லாரையும் போய் லாரியில் ஏற்றின்னு போய் அங்கே போய் டம்ப் பண்ணி விட்டாங்க, போட்டாங்க. நான் இப்போ ஒரு 3-4 வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். இப்போ தான் போன வருஷம்தான் அவங்களுக்கு பட்டாவே கொடுத்தான். எவ்வளோ? 56ல் அவங்கள போய் அங்கே போய் விஜயமா நகரத்தில் போய் போட்டாங்க. 56, 1956ல். எப்போ பட்டா கொடுத்தான்? போன வருஷம். ஆக போன வருஷம் 299 பேருக்கு வேலை எடுத்தான். அதுல ஒருத்தவங்க கூட தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது. இந்த மாவட்டத்தை நான் சொல்லலை, தமிழ்நாட்டுக்காரங்க ஒருத்தவங்க கிடையாது.